கைஸ், ஃபைனலி நீங்கள் நிறைய பேர் கேட்டதுனால இன்னைக்கு COIMBATORE குனியமுத்தூர் ஏரியாவில் இருக்கக்கூடிய C B M motors, அதாவது O S M ஷோரூம்க்கு வந்து வந்துட்டோம். நம்ம எல்லா பிராண்ட்லேயுமே எலக்ட்ரிக் பேசஞ்சர் ஆட்டோ வந்து காட்டியிருக்கோம். இன்னைக்கு O S M இருந்து ஒரு சிறப்பான இப்போ ரீசெண்டாக அப்டேட் ஆன Stream A eighty five சொல்லக்கூடிய ஒரு ஹை ரேஞ்ச் மாடல் ஆட்டோ வந்து என் பக்கத்தில் இருக்குது. இந்த வண்டி வந்து உண்மையாலுமே எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் கொடுக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி என்ன காஸ்ட் வருது, என்ன டவுன் பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கும், ஒரு ஷேர் ஆட்டோ மாதிரி ஓட்டுறதுக்கு இந்த ஆட்டோ வந்து ஒர்த்தான ஆட்டோவாக இருக்குமா, இந்த எல்லா தகவலும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரே வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த ஆட்டோவை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே ஃப்ரண்ட்ல இருந்து நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆஸ் யூஷுவல் வண்டி பாடி ஃபுல்லாகவே வந்து ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. மேலே மட்டும் சாஃப்ட் ரூஃப் டாப் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சிங்கிள் வைப்பர் வந்து வருது. ரெண்டு சைடும் வந்து வெளியே எக்ஸ்டெண்ட் ஆகிருக்க மாதிரி ரியர் வியூ மிரர் வந்து பார்க்க முடியும். முன்னாடி ஹாலஜனில் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. டேர்ன் சிக்னல்லாம் ஹாலஜன் தான். இந்த முன்னாடி இருக்கக்கூடிய மட்கார்டு வந்து ஃபைபரில் நல்லா பெருசாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்கூடிய டயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை இன்ச் வித்து, அதே மாதிரி பத்து இன்ச் ரிம் சைஸ் வர மாதிரி சிங்கிள் சைடில் ஷாக் அப்சர்வர் இருக்க மாதிரி இந்த வீலை வந்து கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட்லேயும் சரி பேக்லேயும் சரி ட்ரம் பிரேக் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சைடு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிரைவரோட ஸ்பேசிங்ல இருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு டிரைவர் வந்து சென்டரில் உட்காந்தாரு அப்படின்னா இந்த ரைட் சைடில் ஒருத்தர், லெஃப்ட் சைடில் ஒருத்தர் வந்து உட்கார வைக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஸ்பேசிங் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய சீட்லேயே இருக்குது. இதுவே நம்ம காம்படிட்டரில் நிறையா பிராண்டில் வந்து நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம்ல, ஸோ அதுலலாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடமே வந்து கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும். அதே மாதிரி வண்டியில் பேட்டரியுமே வந்து இந்த சீட்டுக்கு கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால இப்படி நல்ல நெருக்கமாக முன்னாடி தள்ளி போகிற மாதிரி வந்து இருக்கும். பட் இதில் நல்ல ஒரு ஸ்பேஸ் வந்து கிடைக்குது. கால் வைக்கிறதுக்கு லெக் ரூம் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இப்போ நான் சென்டரில் உட்காந்துருக்கேன். உட்காந்தது போக இங்கிட்டு வந்து ஒரு ஆள் உட்கார வைக்க முடியும், இங்கிட்டு வந்து ஒரு ஆள் உட்கார வைக்க முடியும். ஸோ இப்போ இந்த ஸ்பேஸை வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி சாயறதுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய பேக் ரெஸ்ட்டும் நல்லா அகலமாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டி பிளஸ் த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய டிரைவர் ஒருத்தர் பின்னாடி வந்து ஒரு மூணு பேர் உட்கார்றதுக்கான ஸ்பேசிங் கொண்ட ஒரு ஆட்டோ தான். பட் வந்து நம்ம கிராமப்புறத்துலலாம் ஒரு ஷேர் ஆட்டோ ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சீட்டை நல்லா பின்னாடி தள்ளி போட்டிருப்பாங்க. அதே மாதிரி இந்த ரோலை இங்கே வந்து ஒரு இடத்துல ஒரு மூணு பேர் உட்கார வச்சுப்பாங்க. மேலே மூணு பேர், இங்கே ஒரு மூணு பேர், கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் கிட்ட உட்கார வச்சு ஓட்டக்கூடிய ஒரு அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாக்ட் ஷேர் ஆட்டோ எப்படி இருக்குமோ அதே சைஸ் வந்து ஒரு ஸ்பேஸ் இதில் இருக்குது. ஸோ பின்னாடி வந்து ட்ரம் பிரேக் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே சைஸில் வீல் சைஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து சார்ஜிங் போர்ட் இருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். இது ஆக்சுவலாக வந்து டிசி போர்ட்டுக்கான சார்ஜிங் போர்ட்டு. பெரும்பாலும் நிறைய காம்படிட்டர் ஆட்டோக்களில் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் வந்து கொடுக்கறது கிடையாது. பட் இதில் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து போட்டிங்க அப்படின்ற பட்சத்தில் நூற்றம்பது கிலோமீட்டர் வந்து நம்மளால் ட்ராவல் பண்ணுறதுக்கான ரேஞ்ச் வந்து கிடைக்கும் அப்படின்றது ஒரு மேட்ரு. இந்த ஆட்டோக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அகலமான ஒரு ஸ்பேசிங் இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த டோரை வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன்.
ஸோ ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதில் கூட ஈவன் மூணு பேரை வந்து உட்கார வைக்கணும் அப்படின்னாலும் உட்கார வச்சுக்க முடியும். இல்லை லக்கேஜ் வைக்கணும் அப்படின்னாலும் இந்த அளவுக்கு ஒரு ஸ்பேசிங் இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஸோ பின்னாடி வந்து டெயில் லைட்ஸ், அதே மாதிரி பிரேக் லைட் எல்லாமே எல்இடியில் கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். இங்கே வந்து ஒரு ரிஃப்ளெக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் BATTERY இந்த இடத்துல தான் வந்து BATTERY வருது. ஒரு பதினஞ்சு கிலோவாட் அவர் BATTERY வந்து கொடுத்துருக்காங்க. மற்ற ஆட்டோக்கள்லாம் பார்க்கும்போது அதிகபட்சமாக ஒரு பன்னெண்டு புள்ளி ரெண்டு கிலோவாட் அவர், பதிமூணு கிலோவாட் அவர் இந்த மாதிரி கூட நம்ம பார்த்துருக்கோம். பட் இதில் வந்து பேட்டரியோட சைஸ் வந்து ரொம்பவே பெருசு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோவாட் அவர் BATTERY வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம சார்ஜ் பண்ணுறதுக்கு அதிகபட்சமாக எடுத்துக்கக்கூடிய டைம் அப்படின்றது ஒரு நாலு மணி நேரம் நீங்கள் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஃபில் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த BATTERY கீழே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் வந்து வண்டியை மூவ் பண்ணுறதுக்கான மோட்டார் கொடுத்துருக்காங்க, பர்மனன்ட் மேக்னட் சிங்க்ரனஸ் மோட்டார். இது வந்து அதிகபட்சமாக ஒரு பத்து கிலோவாட் பவரையும் அதே மாதிரி அதிகபட்ச டார்க் வண்டி மூவ்மெண்ட்டில் இருக்கும்போது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டார்க் அப்படின்றது நானூற்றி முப்பது நியூ நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த பிஎம்எஸ் மோட்டருக்கு இந்த சைடு வந்து ஒரு கேசிங் மாதிரி இருக்குல்ல, அதுதான் வந்து கியர் பாக்ஸ். அட்டாச்சாக வந்து மோட்டார் கூட சேர்ந்து கியர் பாக்ஸும் இதில் கொடுத்துருக்காங்க. அந்த கியர் பாக்ஸ்ல இருந்து ஒரு ஷாஃப்ட் வெளியே வருது பார்த்தீங்களா, அதுலேருந்து கப்ளிங் போட்டு எடுத்து ரெண்டு சைடு டயர்ஸையும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஷாஃப்ட்டில் கம்ப்ளீட்டாக சேறு தெறிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக மட்கார்டு மாதிரி வந்து கவர் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி ரெண்டு சைடும் வந்து ரெண்டு டயர்ஸ்லையும் ட்ரம் பிரேக் தான் வருது அப்படின்றதையும் பார்க்க முடியுது இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா. இந்த சஸ்பென்ஷன் அப்படின்றதும் ஒரு ஷாக் அப்சர்வர் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அது போக சென்டரில் வந்து அந்த ரப்பர் டேம்பர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால கொஞ்சம் குஷனிங் எஃபெக்ட் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நான் ஓட்ட ஓட்ட உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்கிறேன். இப்போ இன்கேஸ் வந்து இங்கே லக்கேஜ் மட்டும் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, நிறையா லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா இந்த சீட்டை வந்து உங்களால் மடிச்சுக்கவும் முடியும். ஸோ சீட்டை வந்து இப்படி மடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கூட நமக்கு வந்து ஸ்பேஸ் வேணும் அப்படின்னாலும் ஸ்பேஸை வந்து உருவாக்கிக்க முடியும். இப்போ வண்டிக்கு சைடில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சார்ஜிங் போர்ட் வந்து உங்களால் பார்க்க முடியும். இது வந்து ஆஸ் யூஷுவல் உங்கள் வீட்டில் வந்து சார்ஜ் போடுறதுக்கு இந்த போர்ட்டை தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. ஒரு பதினஞ்சு ஆம்ஸ் ப்ளக் சாக்கெட்டில் வந்து இதில் இருக்கக்கூடிய ப்ளக்கை வந்து போட்டு நம்ம சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும். இதில் போடும்போது ஒரு நாலு மணி நேரம் நீங்கள் கண்டினியூஸாக வந்து சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா நூறு பர்சன்டேஜ் சார்ஜ் அப்படின்றது ஆகிடும். இப்போ வந்து பேசஞ்சர் கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உள்ளே ஏறுறதுக்கு கன்வீனியண்ட்டாக ஏற முடியுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு அகலமான ஒரு ஸ்பேசிங் வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி கம்பி வந்து இந்த இடத்துல பிடிக்கிறதுக்கு ஒரு ஹோல்டுக்கு ஒரு கம்பி இருக்குது, இந்த சைடு ஒரு கம்பி இருக்குது. நம்ம ஏறிக்கலாம். உள்ள உள்ளே ஏறி உட்காந்தோம் அப்படின்னா இப்போ நான் ஒரு ஓரத்தில் வந்து என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓரத்தில் வந்து நான் உட்காந்துட்டேன். இப்போ இந்த இடத்துல வந்து இன்னும் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றத பாருங்க. தாராளமாக வந்து ஒரு மூணு பேர் இன்னும் இந்த இந்த சைடு வந்து ஒரு மூணு பேர் வந்து உட்கார முடியும். ஒரு நாலு பேர் கொஞ்சம் வெயிட் வந்து கம்மியாக இருக்காங்க அப்படிங்கும்போது நாலு பேர் கம்ஃபர்டபுளாக வந்து உட்காந்துக்கலாம். ரொம்ப சவுட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்களை வந்து நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னாலும் மூணு பேர் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக வந்து ஏற்றிக்க முடியும். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய லெக் ரூம், இப்போ நான் காலை இந்த இடத்துல வச்சிருக்கேன். இந்த இடத்துல வந்து எவ்வளோ ஒரு ஸ்பேசிங் வந்து இருக்குது அப்படின்றத பாருங்க. நல்ல ஒரு ஸ்பேசிங் வந்து இதில் இருக்குது. லக்கேஜஸ் இங்கே வைக்கலாம், இல்லை சீட்டுக்கு பின்னாடி வைக்கணும் அப்படின்னாலும் சீட்டுக்கு பின்னாடி வந்து வச்சுக்க முடியும்.
நல்ல ஒரு ஸ்பேசிங் இருக்குது. அது போக ஹெட்ரூம் அப்படின்றதும் நல்ல ஒரு ஹெட்ரூம் இருக்குது. பிடிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இந்த இடத்துல வந்து இப்படி பிடிச்சிக்கலாம். இந்த கம்பியவே வந்து ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பேசிங் இதில் இருக்கத்தான் செய்யுது. சரி வாங்க முன்னாடி போய் பார்ப்போம் முன்னாடி எப்படி இருக்குன்னு. இப்போ உள்ளே ஏறுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீட்டுக்கு கீழே வந்து ஸ்டெப்னி வீல் வந்து கொடுத்துட்டாங்க. சேம் சைஸ் ஸ்டெப்னி வீல் அப்படின்றது வருது. அது போக இந்த சைடு வந்து ஒரு ஆக்சிலரி BATTERY இருக்குது, ஒரு சின்ன BATTERY. இங்கே இருக்கக்கூடிய ஆக்சிலரி BATTERY அப்படின்றது பெரிய பேட்டரியோட BATTERY மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை பார்த்துக்கிறது, அது போக முன்னாடி இருக்கக்கூடிய ஹெட்லைட்ஸுக்கு பவர் பண்ணுறது, அதே மாதிரி முன்னாடி இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரை பவர் பண்ணுறது, அதுக்கெல்லாம் வந்து இந்த ஆக்சிலரி BATTERY அப்படின்றது உதவிகரமாக இருக்குது. இப்போ டிரைவர் சீட் அப்படின்றதும் ரொம்பவே கன்வீனியன்ட்டான ஒரு சீட்டாக தான் இதில் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்குது. கால் வைக்கிறதுக்கு லெக் ரூம் அப்படின்றது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஃப்ரீயாக உட்கார முடியுது. என்னோட காலோட பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு ஸ்பேசிங் இருக்குது அப்படின்றது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு ஆள், இந்த சைடு வந்து ஒரு ஆள் வந்து உட்கார வச்சுக்க முடியும். எக்ஸாக்டாக ஒரு வேளை இது வந்து ஒரு ஷேர் ஆட்டோ யூஸ் பண்ணால், ஷேர் ஆட்டோவாக யூஸ் பண்ணால் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டீரிங் வீல் வந்து ஸ்டீரிங் கொடுத்துருக்காங்க, ஸ்டீரிங் பாரு. அதில் இங்கே வந்து உங்களுக்கு ஹெட்லைட் கண்ட்ரோல்ஸ் இருக்குது, இண்டிகேட்டர்ஸோட கண்ட்ரோல் இருக்குது, ஹாரன்குள்ள கண்ட்ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. O S M அப்படின்ற பேர் இந்த இடத்துல போட்டிருக்கு. இது வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரு. இப்போ கீயை வந்து ஆன் பண்ணுறதுக்கு கீ ஸ்லாட்டு இந்த இடத்துல வந்து கீழே வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஆன் பண்ணோம் அப்படின்ற பட்சத்தில் இதுதான் வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர். ஸோ இது வந்து டிஸ்டன்ஸ் டு எம்டி, நம்ம ஓட்டுற ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் வந்து போகும் அப்படின்றது இந்த இடத்துல வந்து காட்டும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்ற ஓடோமீட்டரோட ரீடிங் இந்த இடத்துல காட்டுது. இங்கே வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது அப்படின்றத காட்டுது. நியூட்ரலில் இருக்கா அப்படின்றது இந்த இடத்துல வந்து காட்டுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் காட்டுது. அது போக இந்த டேஷ்போர்ட்லேயே சைடில் பார்த்தீங்கன்னா வைப்பர் கண்ட்ரோல் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இங்கே வந்து லைட்டுக்கான கண்ட்ரோல் இருக்குது, ஹசார்ட் லைட்டுக்கான கண்ட்ரோல் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் தான் உங்களுக்கு இந்த இடத்துல தான் வந்து கியரிங்கான நாப் இருக்குது. இது வந்து ரிவர்ஸு, இது நியூட்ரலு, இது ஃபார்வேர்டு, அதே மாதிரி இது வந்து பூஸ்ட் மோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோடு. இந்த ஃபார்வேர்டும் பூஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதிகபட்சமாக ஒரு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பர் அவர் தான் இந்த வண்டியோட மேக்ஸிமம் ஸ்பீடாகவே இருக்குது. ரெண்டுமே அதில் தான் வந்து போகுது. ஆனால் ஃபார்வேர்டு மோடில் கொஞ்சம் டார்க் கம்மியாகும், அதே மாதிரி பூஸ்ட் மோடில் நல்ல ஒரு டார்க் கிடைக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. நல்ல ஒரு ஸ்லோப்லாம் ஏற்றுறோம் அப்படிங்கும்போது பூஸ்ட் மோடில் போட்டு ஏற்றணும் அப்படின்னா வண்டி திணறாமல் ஏறுறதை ஃபீல் பண்ண முடியுது. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு கீ ஸ்லாட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு five volt two amps U S B port வந்து இந்த இடத்துல இருக்கிறத பார்க்க முடியும். உங்கள் ஃபோனை வந்து இந்த மாதிரி சார்ஜ் போட்டுக்கலாம். அது போக இந்த சைடு வந்து ஒரு எமர்ஜென்சி சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் ஒரு டைமில் வந்து உங்களுக்கு எமர்ஜென்சியாக ஸ்டாப் பண்ணணும், வண்டியில் இருக்கக்கூடிய எல்லா லைன்ஸையும் கட் ஆஃப் பண்ணணும் அப்படின்னா இதை ஜஸ்ட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வண்டிக்கு தேவையான எல்லா சப்ளையும் கட் ஆஃப் ஆகிடும். இன்கேஸ் வந்து மறுபடியும் சப்ளை கொடுக்கணும் அப்படின்னா இதை வந்து இப்படி திருப்புனீங்கன்னா போதும், இப்படி திருப்பி விட்றீங்க அப்படின்னா இப்படி திருப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா சப்ளை வந்து வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி டேஷ்போர்டில் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு லாக்கபிள் க்ளவ் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் டாக்குமெண்ட்ஸ் வைக்கணும் அப்படின்னா இதில் வந்து போட்டு நீங்கள் லாக் பண்ணி வந்து வச்சுக்க முடியும். டேஷ்போர்டில் ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எல்இடியில் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஆக்சிலரேட்டரை வந்து விட்டுட்டோம் அப்படின்னாலே வண்டி வர்ற மொமெண்டம்க்கே ரீஜென்ரேஷன் ரிவர்ஸ் சார்ஜிங் அப்படின்றது ஏற ஆரம்பிச்சிருது. அப்படி ஏறும்போதும் நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு பாயிண்ட்டோ ரெண்டு பாயிண்ட்டோ வந்து பர்சன்டேஜில் சார்ஜ் ஏறிட்டு நமக்கு அதுவும் வந்து ரேஞ்சாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த டேஷ்போர்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இது வைப்பருக்கான மோட்டர் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அது போக இங்கே வந்து ஹேண்ட் பிரேக் இருக்குது, அது உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி இது வந்து நார்மலான உங்களுக்கு பெடல் பிரேக்கு. ஸோ இந்த பெடல் பிரேக்கான லிக்விட் ஃப்ளூயிடு பார்த்தீங்கன்னா பிரேக் ஃப்ளூயிடு இந்த டிரைவர் சீட்டுக்கு கீழேயே இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதோட ரிசர்வயரும் அந்த இடத்துல பார்க்க முடியும். ஸோ இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா இப்போ வந்து இங்கே ஒரு சில ஆட்டோக்களில் வந்து கொடுத்துருப்பாங்க, அது கால் எடுத்து போடும்போது அதில் அடிப்படுது, உடையுது, கம்ப்ளைண்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி நிறையா நம்ம கேட்டிருப்போம் ஃபீட்பேக். பட் இந்த மாதிரி சீட்டுக்கு கீழே வச்சிருக்கிறதுனால அதில் எந்த ஒரு பெரிய எஃபெக்ட்டும் ஆகாது. ஸோ மொத்தத்தில் இங்கேருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நூற்றி எழுபத்தஞ்சு எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கிறதுனால நல்ல ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கிறதையும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. நல்லா அகலமான ஒரு வீல் பேஸு, நீளமான ஒரு ஆட்டோவாக இது இருக்குது. அதனால தான் வந்து பின்னாடி உட்கார்றதுக்கும் ஸ்பேஸிங் அவ்வளோ தூரம் வந்து இந்த ஆட்டோவில் கொடுக்க முடியுது. இப்போ இந்த ஆட்டோ வந்து வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ காஸ்ட் வருது? கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபா பட்ஜெட் வந்து வருது. அதில் நமக்கு வந்து மானியம், கவர்மெண்ட்டோட மானியம் எல்லாமே போனது போக இதோட பட்ஜெட் அப்படின்றது ஒரு அஞ்சு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து ஆன் ரோட் காஸ்ட்டாக வந்து இருக்குது, கோயம்புத்தூரோட on road cost. In case வந்து இந்த டவுன் பேமெண்ட் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த ஆட்டோ வந்து எடுத்துக்க முடியும். கைஸ், இன்னைக்கு வந்து ரெண்டாவது நாள் இந்த Stream A eighty five அப்படின்ற ஆட்டோவை எடுத்துக்கிட்டு ரியலாக எவ்வளோ ரேஞ்ச் கொடுக்க போகுது அப்படின்றத டெஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கேமராமேன் ஒருத்தர், அது போக நாங்கள் மூணு பேர் வந்திருக்கோம். டிரைவர் ப்ளஸ் த்ரீ, நாலு பேர் இந்த ஆட்டோவில் ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு எண்பத்தஞ்சு கிலோ இருக்கேன். சார் நீங்கள் எவ்வளோ?
நான் தொண்ணூற்றி ஆறு கிலோ இருக்கிறேங்க.
ஓகே ப்ரோ, நீங்கள்?
நான் ஒரு செவன்ட்டி ஃபைவ் கேஜி இருக்கேன்.
ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு எண்பத்தஞ்சு கிலோ, அதுக்கப்புறம் சார் ஒரு தொண்ணூற்றி ஆறு கிலோ, அதுக்கப்புறம் வந்து ப்ரோ ஒரு செவன்ட்டி ஃபைவ் கிலோ ப்ளஸ் வந்து ஒரு சிக்ஸ்டி எயிட் கிலோ, கேமராமேன் வந்து ஒரு சிக்ஸ்டி எயிட் கிலோ இருக்காரு. டோட்டலாக பார்க்கும்போது முந்நூற்றி இருபத்தி நாலு வந்து வருது. அப்போது இந்த ஆட்டோவில் நாங்கள் முந்நூற்றி இருபத்தி நாலு கிலோ வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ரியல் டைமில் என்ன ரேஞ்ச் கிடைக்குது அப்படின்றத எக்ஸாக்டாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காண்டி மேக்ஸிமம் இப்போ ஜீரோ பர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் வந்து சார்ஜ் வச்சுருக்கோம். கைஸ், இப்போ வந்து நான் சாவி ஆன் பண்ணுறேன். எக்ஸாக்டாக ஓடோமீட்டரோட ரீடிங் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நமக்கு சார்ஜ் இருக்குது. அதே மாதிரி நூற்றி நாலு கிலோமீட்டர் வந்து ஓடோமீட்டரோட ரீடிங் இருக்குது. இதை வந்து ட்ரைன் மேக்ஸிமம் எவ்வளோ ட்ரைன் பண்ண முடியுமோ ட்ரைன் பண்ணிட்டு எவ்வளோ ரேஞ்ச் கிடைக்குது அப்படின்றத உங்களுக்காக நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கைஸ், இப்போ கரெக்டாக வந்து நம்ம அவினாசி பக்கத்துலேயே வந்து வந்துட்டோம். அவினாசியே வந்துட்டோம் ஆல்மோஸ்ட்டு. நம்ம எடுத்த இடத்துல இருந்து அறுபது கிலோமீட்டர் வந்து இப்போ வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருக்கோம். சரியாக மணி பார்த்தீங்க அப்படின்னா இப்போவே ஒரு ஒன்று ஐம்பதாகி போச்சு. பட் நம்ம இந்த ட்ரிப்பை முடிக்கும் போது எப்படியும் ஈவினிங் ஆயிரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இருட்டவே ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய லாங் ட்ரிப்பு தான் இது. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓடோமீட்டரோட ரீடிங்கு கரெக்டாக அறுபது கிலோமீட்டர் ஓடினதுக்கப்புறம் நூற்றி அறுபத்தி நாலில் இருக்குது. இன்னும் எழுபத்தி மூணு சதவீதம் சார்ஜ் இருக்குது. இன்னும் ஓட்டி பார்ப்போம். ரீஜன்லாம் அதிகமாக போடுவோம், போட்டுட்டு ஓட்டி பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான ஒரு பர்சன் சாரை வந்து உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். சார், உங்களோட பேர் சொல்லுங்கள்.
ஹாய், என் பேர் டேவிட்டுங்க.
ஓகேங்க சார். சார், இப்போ நிறையா இவி ஆட்டோ பிராண்ட்ஸ் இருக்குது.
சரிங்க.
பர்டிகுலராக நீங்கள் O S M choose பண்ணதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆ பரவாயில்லைங்க. இது நல்ல கேள்வி. இது வந்து கொஞ்சம் ரேஞ்சு கொஞ்சம் ஜாஸ்தியாக போகுது.
ம்,
வண்டி பெரிய சைஸாக இருக்குது.
கரெக்டுங்க.
எல்லாம் நம்பிக்கை நம்பிக்கையான வண்டியாக இருக்கிறதுனால இந்த வண்டி சூஸ் பண்ணோம்.
ஓகே, அதாவது மக்கள்கிட்ட ஓஎஸ்எம்மோட வரவேற்பு எப்படி இருக்கு?
பரவாயில்லைங்க, நல்லா இருக்குது.
ஓகே
ஆமாம் ஆமாம். வர்றவங்க எல்லாம் ஓட்டி பார்க்குறாங்க. எல்லாம் ஸ்கூல் ட்ரிப்புக்கு பெரிய பெரிய தூரமாக போகிறவங்களுக்கு நல்ல ஸ்மூத்தாக போகுதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. சவுண்டு இல்லாமல் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஓகே
ஆ பரவாயில்ல, நல்ல அந்த நல்ல அபிப்பிராயங்கள் நிறையா சொல்கிறதுனால தான் அது கரெக்டாக இதை பிடிச்சி நின்றுட்ருக்குறோம்.
ஓகே சார், சூப்பருங்க சார்.
ம்.
ஆக்சுவலாக டேவிட் சார் தான் வந்து நம்ம C B M motors Coimbatore Kuniyamuthur ஏரியாவில் இருக்கக்கூடிய சிபிஎம் மோட்டார்ஸோட எம்டி. ஸோ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் மைலேஜ் ட்ரைலே பண்ண வந்திருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து பயணம் பண்ணுவோம். இப்போ வந்து விமல் ப்ரோ வந்து வண்டி எடுக்க போகிறாங்க. நான் வந்து அறுபது கிலோமீட்டர் ஓட்டிட்டேன். கைஸ், கரெக்டாக இப்போ வந்து நம்ம விஜயமங்கலம் டோல் பிளாசால யூட்டர்ன் வந்து அடிக்க போகிறோம். ஏன் அப்படின்னா ரிமைனிங் ஐம்பத்தாறு பர்சன்டேஜ் தான் வந்து சார்ஜ் இருக்குது. நம்ம வந்த இடத்துக்கு வந்து திரும்ப போய் சேரணும். அதனால இந்த இடத்துல நம்ம யூட்டர்ன் வந்து போட்டுக்கிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் வந்து வந்துட்டோம். ரிமைனிங் வந்து நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே போயிட்டு எவ்வளோ சார்ஜ் வந்து இருக்குது ரிமைனிங்கு, அது போக நம்ம வந்து செலவு பண்ண சார்ஜ் பர்சன்டேஜுக்கு எவ்வளோ ரேஞ்ச் கிடச்சிருக்கு அப்படின்றத சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல பின்னாடி பார்க்க முடியும். கரெக்டாக டோல் பிளாசாக்கு முன்னாடியே தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். யூட்டர்ன் போட்டு நிற்கிறோம். சரி வாங்க போவோம் மறுபடியும். கைஸ், இப்போ வந்து செங்கம்பள்ளி டோல் பிளாசா வந்துட்டோம். இது தாண்டோன்னா அப்படி நீலாம்பூர். இங்கேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக டேரெக்டாக வந்து நம்ம குனியமுத்தூர் அந்த ரோட்டுக்கு போகாமல், காந்திபுரம் ராமநாதபுரம் அந்த வழியாக போகாமல் மரக்கடை போய் மரக்கடையிலேருந்து அப்படி குனியமுத்தூர் வந்து டச் பண்ண போகிறோம்.
மரப்பாலம்.
மரப்பாலம் கரெக்டு, ம மரப்பாலம் போய் அங்கேருந்து டச் பண்ண போகிறோம். இரநூத்தி நாற்பத்தி எட்டு ஓடோமீட்டரோட ரீடிங்கு, சார்ஜ் முப்பத்தோரு பர்சன்டேஜ் இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் வந்து இதுலேருந்து ம ரேஞ்சை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்றத ட்ரை பண்ண போகிறோம். சரி வாங்க கண்டினியூ பண்ணுவோம்.
இந்த நெடுதூர பயணத்துக்கு அப்புறம் ஃபைனலாக நம்ம வந்து லொக்கேஷனை வந்து சேர்ந்துட்டோம். ஷோரூம்க்கே வந்தாச்சு, ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துட்டோம். இப்போ ரேஞ்ச் வந்து என்ன கிடச்சிருக்கு அப்படின்றத தான் கால்குலேட் பண்ண போகிறோம். வாங்க, நம்ம வண்டி எடுக்கும்போது நூற்றி நாலு கிலோமீட்டரில் ஓடோமீட்டரோட ரீடிங் ஸ்டார்ட் பண்ணோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஓடோமீட்டரோட ரீடிங் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூறு அப்படின்னு இருக்கு. ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நூற்றி நாலு மைனஸ் இரநூத்தி தொண்ணூறு போடுறேன். கரெக்டாக நூற்றி எண்பத்தாறு கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. இப்போ ரிமைனிங் வந்து சார்ஜ் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு பர்சன்டேஜ் வந்து இருக்கு. அப்போது பதினாலு போச்சு அப்படின்னா எண்பத்தி ஆறு பர்சன்டேஜ் சார்ஜை வந்து நம்ம காலி பண்ணியிருக்கோம். டிவைடட் பை எண்பத்தி ஆறு போடுறேன். போட்டேன் அப்படின்னா ரெண்டு புள்ளி ஒன்று ஆறு அப்படின்றது தான். அதாவது ஒரு பர்சன்டேஜ் சார்ஜுக்கு ரெண்டு கிலோமீட்டரும் பதினாறு நூற்றி அறுபது மீட்டரும் வந்து ட்ராவல் பண்ண முடியுது. இன்ட்டு நூறு வந்து போட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்ச் அப்படின்றது இரநூத்தி பதினாறு புள்ளி இருபத்தி ஏழு அப்படின்றது கிடைக்குது. ஆட்டோவில் ஸ்ட்ரீம் A eighty five ஒரு மாடல் இருக்குது. அதே மாதிரி ஸ்ட்ரீம் சிட்டின்னு சொல்லிட்டு இன்னொரு மாடல் இருக்குது. இந்த ரெண்டு மாடலுமே வந்து ரேஞ்சை வச்சு கன்ஃபியூஸ் வந்து ஆயிக்கிறோம். நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்கிறோம். இந்த ஸ்ட்ரீம் A eighty five அப்படின்ற இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்து கம்பெனி சைடில் வந்து சொல்கிறாங்க. பட் நமக்கு ரியலாக கிடச்சிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ சிக்ஸ்டீன் ப்ளஸில் வந்து வந்திருக்கு. இப்போ ஷோரூம்குள்ளே இன்னொரு வண்டி இருக்குது. அது வந்து ஸ்ட்ரீம் சிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அந்த வண்டி வந்து முந்நூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் கிடைக்கக்கூடிய ஒரு வண்டி. ஆனால் அது வந்து இந்த காம்பேக்ட் சைஸில் இருக்கும். இது வந்து ஷேர் ஆட்டோ சைஸுக்கு பெருசாக இருக்கும், அது காம்பேக்ட் சைஸில் இருக்கும். அது முந்நூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து சொல்கிறாங்க. அதுதான் இருக்கிறதுலே ரேஞ்ச் அதிகமான ஒரு வண்டியை வந்து கிளைம் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் ஒரு டூ எயிட்டியாச்சும் கிடைக்குது அப்படின்ற மாதிரி கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அந்த வண்டிக்கும் ஒரு நாள் வந்து நம்ம டெஸ்ட் ட்ரைவ் வந்து பண்ணுவோம். அந்த வண்டியை பற்றின டீட்டெயில்ஸும் உங்களுக்காக நான் கொண்டு வரேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் இன்னொரு அருமையான வண்டியோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.